ஹலோ. விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ரஃபிக் அண்ணனுக்கும் விழாவிற்கு கலந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இங்கே முதல்ல நண்பர் ஒருத்தர் அழகாக பாடினார், அவருக்கு சிறப்பு வாழ்த்துக்களை கொஞ்சம் சொல்லிவிடுவோம். மிக்க நன்றி. இதுக்கு முன்னாடி பேசின எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி பார்ப்போம் காந்தியை. எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது என்ன மாற்று கருத்தாக நினைக்க வேண்டாம், எங்களுக்கு தோன்ற இளைஞர்களாக நாங்கள் என்ன மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கோன்றதான் இங்கே எடுத்து வைக்கிறேன். எல்லோரும் சொல்கிறாங்க காந்தி இப்போ தெரியுதில்ல, மறந்துட்டாங்க, காந்தி வருஷத்தில் ஒரு நாள் தான் கொண்டாடுறாங்க, காந்தி வந்து இப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் ஏற்கக்கூடிய விஷயமா நான் பார்க்கல. காந்தியை முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு மணி நேரம் எவ்ரி மினிட் எவ்ரி செகண்ட் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். தலைவன் என்பவன் வந்து வெறும் ஃபோட்டோவில் தெரியறவனோ நோட்டில் தெரியறனோ இல்லை, உள்ளத்தில் பதிஞ்சவன் தான் தலைவன். அப்படிப்பட்ட தலைவர் தான் காந்தி. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தலைவன் இந்த பூமி கிடைச்சது நம்ம கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம், கடவுள் கொடுத்த ஒரு இது. அவர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பக்குவத்தன்மை கொண்ட ஒரு இந்திய நாடு இருக்குமான்றதே தெரியாது. இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அவரோட இப்போ இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம் வச்சுப்போமே, அவர் எப்படிப்பட்ட ஒரு தலைவர்ன்றது நம்ம அவரை தான் அவராக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அவரோட ஐடியாலஜி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றதுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ரோட்டில் போகிறோம், வண்டி இடிக்கப்பட்டது, என்ன பண்ணுறோம், அவங்கக்கிட்ட பேசுகிறோம், ஒத்து வரலன்னா போலீஸுக்கு போகிறோம், போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஸ்டே, அதுக்கப்புறம் கேஸ் கொடுக்குறாங்க. ஒரு அஹிம்சை முறையில் ஜனநாயக ரீதியாக நாம் போராடி ஜெயிக்கிறோம். இதுவே அவர் சொல்லாமல் இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், ஓங்கி அவனை அற விட்டுருப்போம், அவன் திருப்பி நம்மளை அடிச்சிருப்பான். எங்கே பார்த்தாலும் வன்முறைகளும் சண்டைகளும் பிரச்சனைகளும் தான் இந்த நாட்டில் ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி ஒன்று இல்லாமல் இந்தியாவை ஒரு அமைதி பூங்காவா, நான் பன்முகைத்தன்மம் கொண்ட இந்த இந்தியா நாட்டை இப்படி ஒரு வழி நடத்தின ஒரு மாபெரும் தலைவன் காந்தி. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நாங்கள் அப்படி தான் நான் பார்க்குறேன் காந்தியை. நமக்கு வந்து ஒரு நோட்டில் இன்றைக்கி இல்லை, இப்போ அண்ணன் கூட சொன்னார், இப்போலாம் நம்ம நோட்டில் பார்த்தோம், இப்போ டிஜிட்டல் ஆயிடுச்சு, அவர் அதெல்லாம் தேவையே இல்லை. பேர் வைக்கிறது இல்லைன்னா சிலை வைக்கிறது இதெல்லாம் வந்து காலத்தோட ஒரு ஒரு பெரிய பேரிடர் வந்து அழியறதுக்கான காலங்கள் அதெல்லாம். ஆனால் ஒரு தலைவன் என்பவன் உள்ளத்தில் போய் சேரணும், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை நெறிமுறைக்குள்ளே போய் சேரணும். அவன் வாழ்வா அவன் ஒருத்தர் வாழ்வ வாழ் வாழ்க்கையோட வாழ்வாத்தில் சேர்ந்து பயணிக்கக்கூடிய அவரோட கருத்துக்களும் அவரோட ஐடியாலஜி இருக்குல்ல, அவன் தான் மிகப்பெரிய மாபெரும் தலைவன். அப்படி பார்க்கும்போது மனித குலம் இருக்கும் வரை, மனித நேயம் இருக்கும் வரை காந்தி என்றும் இருப்பார்ன்றதுல என்ற மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் கிடையாது. இப்போது நிறைய பேர் சொல்லும்போது இப்போ என்ன பேசுகிறோன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஏன் காந்தி இவ்வளோ சிறந்த மனுஷன்? நான் ரஃபிக் அண்ணா பேசும்போது கூட நம்ம நாட்டுக்கு தேவை முக்கியமான தலைவர்னாரு. இப்போ காந்திஜி வந்து நாட்டுக்கு இல்லைன்னா இப்போ உலகத்துக்கே தேவை. அவர் எல்லா மொத்த உலகத்துக்கும் தேவை. இப்போ ரெண்டு நாளாக நேற்று நைட்லேருந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். மூணாவது உலகப் போர் வருமோ அப்படின்னு ஒரு பயத்தை உண்டு பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நாடு போயிட்டுருக்கு. ஒருவேளை காந்தி அங்கே பிறந்திருந்தாருன்னா அங்கே ஒரு இந்தியா மாதிரி ஒரு அமைதியான நாடாக கூட அங்கே இருந்தது இருக்கலாம். ஸோ அப்போ ஒரு ஒரு நாட்டுக்கும் உலகத்தில் இருக்கிற ஒரு ஒரு நாட்டுக்கும் காந்தி போன்ற ஒரு மனிதன் தேவை. அதனால தான் இந்தியா வந்து அதில் பிளெஸ்டு. நம்ம ரொம்ப சொல்லணும்னா இப்படிப்பட்ட ஒரு தலைவன் கிடச்சிருக்கான்றதுக்கு. ஸோ இன்னும் வரும் காலங்களில் நீங்கள் எத்தனை வருஷம், எத்தனை ஆண்டுகள், எத்தனை தலைமுறை எடுத்தாலும் Gandhi will be the phenomenal leader. அவர் உள்ளுக்குள்ளே போயிட்டார், ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் போயிட்டார். மனித நேயமாக இருக்கிறாரு, அன்பின் வழியாக இருக்கார், அறத்தின் சிறப்பாக இருக்கார். ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு மனித ஆ- ஆறு அறிவு கொண்ட மனித சக்திகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா காந்தி இல்லாத வாழ்க்கையே மனுஷனுக்கு இல்லை அப்படின்றது. அதனால தான் ரெண்டு விதமாக பிரிச்சுறாங்க. அவன் மனுஷனாடா மிருகண்டா அப்படின்றாங்க. அப்போ அவன் ஐந்து அறிவுக்கு போயிடுறான். ஆறு அறிவு படைத்த அனைத்து மனிதர்களும் காந்தியாக தான் இருப்பாங்க ஒரு விதத்தில். அவரோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் எடுத்து நம்ம கொண்டு போவாங்க. வரும் காலங்கள் இளைஞர்கள் காலம் இன்னும் சிறப்பாக இருக்கும். கொண்டு போய் சேர்ப்போம் நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.